பாவி நான் கிருபை காட்டும், மீண்டும் ஓர் தருணம் தாரும். சுயத்தை முற்றும் வெறுத்துவிட்டு உண்மையாய் உந்தன் வழி நடக்க பாவி நான் கிருபை காட்டும். பாதை தோறும் வேதம் ஏந்தி பரிசுத்தனென்று காட்டுகிறேன். வேதம் காட்டும் பாதை செல்ல உள்ளமே இன்றி வாழுகிறேன். பாவி நான் கிருபை காட்டும், மீண்டும் ஓர் தருணம் தாரும். சுயத்தை முற்றும் வெறுத்துவிட்டு உண்மையாய் உந்தன் வழி நடக்க பாவி நான் கிருபை காட்டும். டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைக்கு ஆண்டவருடைய சமூகத்துக்குள்ளே வந்து அமர்ந்திருக்கிற நாம் நம்முடைய ஆன்மீக நிலையை மீண்டும் ஒரு முறை பரிசோதித்து பார்ப்போம், மறுபரிசீலனை செய்வோம். மனம் திரும்புதல் என்கிற மிகப்பெரிய அற்புதம் நிகழ்ந்த அந்த நாட்களிலே இருந்த ஆர்வம், வேதத்தை குறித்த ஆர்வம், ஜெபிக்கிற வேகம், ஆண்டவருடைய பாதத்தில் அமர்ந்திருக்கிற அந்த அந்யோன்யம் குறைஞ்சிருக்கிறதா வளர்ந்திருக்கிறதா என்பதை ஆராய்ந்து பார்த்து, ஆண்டவரே குறைந்து போயிருக்கும் என்றால் மீண்டும் ஒரு தருணம் தாருமான் ஆண்டவரேன்னு சொல்லி கேட்போம். ஏனென்றால் கொரிந்து சபைக்கு பவுலடியார் எழுதும் பொழுது 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 1வது வசனத்தில், அன்றியும் சகோதரரே, நான் உங்களுக்கு பிரசங்கித்த சுவிசேஷத்தை மறுபடியும் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். 14 அதிகாரத்தில் நாம் தியானித்தபடி சபை ஆரம்பித்த நாட்களில் இருந்த அந்த ஆண்டவர் மேல் வைத்த அன்பு குறைஞ்சி போச்சு. சக விசுவாசிகளிடத்தில் இருந்த ஒற்றுமை குறைஞ்சி போச்சு. மனம் திரும்புதலை குறித்த ஒரு வைராக்கியம் இருந்துச்சு, பரிசுத்தமாகுதலை குறித்த ஒரு வாஞ்சை இருந்துச்சு. அதெல்லாம் இன்றைக்கி குறைஞ்சு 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 சுய விருப்பமும் சுய பெருமைகளும் சுய கௌரவமும் சுய சித்தமும் செயல்படுத்துவதில் துணிந்து போய் தேவ சித்தத்தை செய்வதில் குறைந்து போயிடுச்சு. விளைவு, விபச்சாரம் திருச்சபைக்குள்ளே நுழைஞ்சிருச்சு, அந்த கொரிந்து சபைக்குள்ளே நுழைஞ்சிருச்சு. அது மட்டுமல்ல, ஆவிக்குரிய விதத்தில் பெருமைகள் வந்துவிட்டது. சபையிலே ஒருவருக்கு ஒருவர் பொறாமை, ஒருவருக்கொருவர் பிரிவுகள், உணவு உண்பதிலே கூட வேற்றுமை, இறுதியிலே கொடுத்த ஆவிக்குரிய வரங்களை குறித்த பெருமையினாலே ஒருவருக்கொருவர் ஏற்றத்தாழ்வு, எல்லா உலகத்தின் தேவையில்லாத தீமைகள் எல்லாம் திருச்சபைக்குள்ளே, கொரிந்து திருச்சபைக்குள்ளே வந்துவிட்டது. அதனால தான் மீண்டும் ஒரு முறை அந்த சுவிசேஷத்தை சொல்ல வேண்டிய நிலையிலே திருச்சபை மக்களே இருக்கிறாங்க. இன்றைக்கு கொரிந்து சபை மட்டுமல்ல, நானும் நீங்களும் திருச்சபை என்பதை மறந்து போயிடக்கூடாது. ஆண்டவர் தங்குகிற ஆலயம். எனக்கும் இதே நிலைமை தான். எத்தனை வருடங்களாக 4 சுவற்றுக்குள்ளேயே சுவிசேஷம் சொல்லப்பட்டு கொண்டிருக்கிறது. 90% ஊழியம் மீண்டும் மீண்டும் கிறிஸ்தவங்களுக்குள்ளே தான் நடந்து கொண்டிருக்கு. அறியாதவங்களுக்கு சுவிசேஷம் போய் சேருவதற்கு சேர்ந்தால் தான் ஆண்டவருடைய வருகை இருக்கும். ஆனால் நான் என்ன பண்ணுறேன்னா, அவருடைய வருகை தாமதப்படுத்தி கொண்டிருக்கிறேன். ஏன்னா கேட்ட நானே மீண்டும் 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 சுவிசேஷத்தை சொல்லியும் திருந்தாமல் இருக்கேன். எனக்குள்ளே பகைமை, எனக்குள்ளே பிரிவு, எனக்குள்ளே மாம்சத்தின் காரியங்கள் இன்னும் கிழிக்கப்படலை. ஆண்டவர் 2025 வருஷம் ஆச்சு மாம்சத்தை தன்னுடைய மாம்சத்தை கிழித்ததுனால தான் திரைச்சீலை ரெண்டாக கிழிஞ்சிச்சு. முதல் முதலாக அந்த ஹோலி பிளேஸ்க்குள்ளே நுழையிறதுக்கு நமக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்துருந்தார். ஏன் மாம்சம் கிழிக்கப்படாமல் அந்த ஹோலி பிளேஸுக்குள்ளே நுழைய முடியாது. ஆண்டவர் பாதையை காமிச்சிட்டாரு. ஆனால் என்னால் அந்த பாதைக்குள்ளே செல்ல முடியாதபடி உலகத்தின் ஈர்ப்புகளும் சுயமும் சுய கௌரவமும் பெருமையும் என் பிறப்பின் உயர்வையும் நினைச்ச திருச்சபையில் மீண்டும் மீண்டுமாக சுவிசேஷம் அறிவிக்கப்பட வேண்டிய நிலைமையில் இருக்கிறேன். 4 சோத்துக்குள்ளே சுவிசேஷமும் கன்வென்ஷன் கூட்டங்களும் எல்லா காரியங்களும் மீண்டும் மீண்டும் நடக்கப்படுகிறது. காணிக்கைகள் அதற்காக செலவு செய்யப்படுகிறது. ஆனால் செல்ல வேண்டிய இடத்துக்கு இன்னும் செல்ல முடியாதபடி அதை நானே தாமதப்படுத்தி கொண்டிருக்கிறேன். காரணம், மனம் திரும்புதலின் அனுபவம் பரிசுத்தமாதலின் அனுபவம் நிலைத்திருக்கவில்லை. ஆண்டவரே, என்னை மன்னியும் ஐயா. என்னாலே இன்றைக்கு தேசம் சுவிசேஷமயமாக்குவதற்கு தடையாக இருக்கிறேன். சுவிசேஷத்தை நானே கேட்டு இன்னும் எனக்குள்ளே ஒரு மாற்றம் இல்லாமல் 4 சுவத்துக்குள்ளே மீண்டும் மீண்டுமாக நற்செய்தியிலே கேட்டுக்கொண்டு மாற்றமில்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் ஐயா. ஒரு மாதிரி உள்ள ஒரு வாழ்க்கையை வாழ முடியாதபடி மாதிரியற்ற ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறேனே. பாவி என் மேல் கிருபையாயிரும். போதும் ஆண்டவரே, எனக்காக செலவழித்த நேரங்கள் போதும். இனி நான் அதில் நிலைத்திருக்கிறேன். உம்முடைய சுவிசேஷம் எல்லா இடத்துக்கும் கடந்து செல்வதற்கு என்னை ஆயத்தப்படுத்துகிறேன்னு சொல்லி ஆண்டவருடைய பாதத்தில் அமர்வோம், புதுப்பித்துக் கொள்வோம். மீண்டும் விழாதபடி பாதுகாத்து கொள்ள ஆண்டவரிடத்தில் அனுதினமும் அமர்வோம். நான் சரியாக இருந்தால் தான் சுவிசேஷம் அடுத்த இடத்துக்கு கடந்து செல்ல முடியும். அப்படிப்பட்ட ஒரு வளர்ச்சியை, ஆவிக்குரிய வளர்ச்சியை எனக்குள்ளே தாரும். அது தேசத்துக்குள்ளே சுவிசேஷமயமாக்குவதற்கு பயனுள்ளதாக இருக்கட்டும்.
ஜெபம் செய்வோம். கிருபையும் இரக்கம் நிறைந்த அன்பின் ஆண்டவரே, எத்தனை வருடங்களாக மீண்டும் மீண்டுமாக எனக்கே சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது ஐயா. சுவிசேஷத்தை அறியாதபடி அணிந்து கொண்டிருக்கிற ஆத்துமாக்கள் கோடி கோடி ஐயா. அதற்கு காரணம் என்னுடைய ஸ்திரத்தன்மை இல்லாததப்பா. என்னை மன்னியும், மீண்டுமாக புதுப்பியும். இந்த முறை நான் தவறி விடாதபடி என்னை பாதுகாத்துக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.